இந்த பந்தயத்திற்கு எங்களுக்கு பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களை விழாக்குழுவின் சார்பாக அழைக்கப்படுகின்றார்கள். சிவகங்கைமாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் பெரியகண்ணனூர் கிராமத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா மற்றும் மாவீரன் அழகுமுத்துக்கோன் குரு பூஜை விழாவினை முன்னிட்டு சிறப்பாக நடந்து முடிந்த மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்திற்கு இந்த பந்தயத்தினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி தந்த யாதவ பொதுமக்கள் பெரியகண்ணனூர் மற்றும் யாதவ இளைஞர் பேரவைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைவரும். மற்றும் இந்த பந்தயத்திற்கு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல உள்ளங்களும் விழா மேடைக்கு வருகை தந்து இந்த பரிசுகளை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார். யாரும் விட்டு போயிடாம கொடுக்க வேண்டியதான் வந்துருங்க. காவல்துறையை சார்ந்த அன்புள்ளங்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
காளையார்கோவில் காவல்துறை அவர்களுக்கு யாதவ கிராம பொதுமக்கள் சார்பாக இளைஞர் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. காளையார்கோவில் காவல்துறை அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக யாதவ இளைஞர் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. கிராம அதிகாரி வருமாறு விழா கமிட்டி சார்பாக அழைக்கின்றோம். கிராம அதிகாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக யாதவ இளைஞரின் சார்பாகவும் பொன்னாடை போற்றப்படுகிறது.
புதுக்கோட்டை போயிடலாம்ல?
அண்ணே பெரிய மாட்டி உரிமையாளர் வாங்க. பெரிய மாடு நடந்து முடிந்த பெரிய மாட்டி வெற்றி பெற்ற மாட்டி மாடுங்க மாடு முடிஞ்சா இங்கே கொண்டாங்க, இங்கிட்டு கொண்டாங்க. ஒரு போட்டோ எடுக்கணும் வரணும் வரல. ஆமா அண்ணா எல்லாரும் மாடு கொண்டு வாங்கியாச்சா? சின்ன மாடு எல்லாரும் மாடு கொண்டு வாங்கியாச்சா? நடந்து சிவகங்கை மாவட்டம் அண்ணே அங்கே போய் போங்க, இங்கே வந்து என்ன பண்றீங்க? சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் பெரியகண்ணனூர் கிராமத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா மற்றும் மாவீரர் அழகுமுத்துக்கோன் குரு பூஜை விழாவினை முன்னிட்டு ஐந்தாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாட்டிய உரிமையாளருக்கு வெற்றி பரிசை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். முதல் பரிசை பெற்ற மாட்டிய உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரமுனி குலசாமிகள் துறை கோவிந்ததேவர் நினைவாக ஆர்சிஆர் அந்த மாட்டிற்கு பரிசு தொகை வழங்குபவர் முப்பதாயிரத்தி ஐந்து வழங்குபவர் கண்டனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி கே ராஜகண்ண பகவானார் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பரிசினை வாரி வழங்குவதும் யாதவ பொதுமக்கள் மற்றும் யாதவ இளைஞர் பேரவை சார்பாக பெரியவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வெற்றி பெற்ற மாட்டினை உரிமையாளருக்கு முப்பதாயிரத்தி ஐந்து.
இந்த வருஷம் வரட்டும், மாடு வரட்டும். எங்கே கூப்பிட ஒரு ஆளு கொடுக்க போறது? எல்லாரையும் கூப்பிட்டா முப்பது பேர் வந்து நின்றுவா. மாடே காணோம். முன்ன பின்ன பரிசு வாங்கினதுடா, அதுவும் இல்லை. மேடையில் ஆ
ரெண்டாவது மாடு
இல்லை, கொண்டு கொடுக்கல வர.
அண்ணே முதல் ஆர்சிஆர் என்ன ஆச்சு? சித்திரங்குடி வாங்கண்ணே, என்ன மணி ஆச்சுண்ணே?
என்ன என்ன உங்களால் போனை கொடுத்து அனுப்பிச்சிட்டாரா?
என்ன ஆமா அண்ணே, என்ன இன்னைக்கு தான் நல்லா எடுத்திருக்கேன்.
இருக்காரு
இன்னைக்கு தான் நல்லா இல்லை.
இது எதிர் வயலில் இப்படி வா.
நான் கேட்டால் அவனை அனுப்ப மாட்டாரு.
சரி இந்த எடுத்துக்கண்ணே.
உனக்கு தனியாக சொல்லணுமா?
என்னது அதை கொண்டாந்தா இங்கே யாருமே இருக்க முடியாது.
எங்க
பரவாயில்லையா?
பரவாயில்ல, அதை பற்றி போட்டு ஓட்டையில்
ஃபர்ஸ்ட் பிரைஸ் வர சொல்லுங்க.
கொண்டானே கொண்டானே.
சாயந்தரம் போவோம்.
கொண்டாதான் நீங்கள் யாரும் இருக்க முடியாது. ஏற்கனவே லாஸ்ட்டாக வச்சு போட்டு நாலாவது சீட்டு.
ஃபர்ஸ்டா?
ஆமாம், முன்னாடி வச்சிருந்தா முன்னாடி போயிருக்கோம். அதான் அப்பயே வண்டி மாறிடுச்சுனே. மூணு
ஆ சேர்த்து முடியாது தம்பி, அந்த பக்கம் முடியா.
பந்தயமே.
அது அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும்.
ஆ கொடுக்குறாளுங்கப்பா.
என்ன எல்லாரும் அடிச்சு பிடிச்சிட்டு போறியா?
அண்ணே மாலை யாரும் கூட வாங்கிட்டு போயிருந்தா உடனே கொடுத்துருங்க, தயவு செய்து. மாலை யாராவது அதிகமாக வாங்கிட்டு போயிருந்தா கொண்டாந்து கொடுத்துருங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரத்தி ஐந்து வழங்குவார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி கே ராஜகண்ணப்ப கொண்டாவை சிறப்பிக்கின்றார். அந்த பரிசினை யாதவ பொதுமக்கள் மற்றும் யாதவ இளைஞர் பேரவை பெரியனூர் சார்பாக வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
நல்லா தள்ளி நில்லுங்கண்ணே, எல்லாரும் தள்ளி நில்லுங்க.
துண்டு மாலை யாராவது எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போயிருந்தா கொண்டாந்து கொடுத்துருங்க.
இப்ப பாருங்க, இங்க பாருங்க தம்பி, இங்க பாரு. டேய், மாடு பிடிச்சிருக்கோம்.
இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டின உரிமையாளர் சிவகங்கைமாவட்டம் நகரம்பட்டி கல்யாண்குடி காளிதுணை கண்ணதாசன் பாவை பிரபா மோட்டார். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை இருபதாயிரத்தி ஐந்து வழங்குபவர் S P Suman brothers, P Duraisamy, S Kumar brothers, A M P Dharmesh brothers Periyanallur வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அண்ணா என்ன வாங்கிருக்கீங்க?
இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிய உரிமையாளர் நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுறை கண்ணதாசன் மாவட்ட பிரபா மோட்டார்ஸ்.
மத்தாளுக்கு
அந்த மாட்டிற்கு பரிசு தொகை
அஞ்சு துண்டு எடுத்துருவா.
அஞ்சு
இருபதாயிரத்தி ஐந்து வழங்குபவர் S P Suman brothers, P Duraisamy, S Kumar brothers, A M P Dharnish brothers Periya Kannanur.
எங்கப்பா யாரு கொடுக்க வர கவரு? எங்க வசந்த் பத்தியா? எங்கயா கவரு? ஒரு கவரு
எந்த மாட்டுக்கு வாங்கடா குமாரு.
அண்ணே, ஒவ்வொரு ஆளும் வாங்க, எல்லா மாடும் நிக்குது. இப்போ இருபது மாடுக்கு ஒவ்வொருத்தர் வரலாம். மொத்த மொத்தமா போய் இருபது வாங்கப்பா.
அண்ணே பரிசு உங்களுக்கு புனல் அண்ணே
ஏய் துண்டு போடாட்டாலும் பரவாயில்ல, பரிசு கொடுங்கப்பா. திரு கீரனூர் வேற ஒன்று துண்டு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணே பரிசு கொடுத்தவருக்கு முன்னாடி கொடுத்துருங்க.
மாடு வர திருப்பு
இரண்டாவது பரிசை வாரி வழங்குபவர்கள் S P Suman brothers, P Duraisamy, S Kumar brothers, A M P Dharnish brothers பெரியவர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். பெருமையோடு பெருமாற்றிய உரிமையாளர் நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுறை கண்ணதாசன் பாவனேரி பிரபா மோட்டார்.
போடி அவருக்கு மாட்டுக்காரருக்கு போடுறதுனா போட்டுறியா? ஆமா கவரங்கய்யா, கவரை போய் கொடுங்க. இங்கிட்டு வாங்க. டேய் வாடா. யாரும் இங்கிட்டு போடா. அண்ணா அங்கிட்டு வாண்ணே, அங்கிட்டு வாண்ணே. பக்கத்துல போடு, மாட்டுக்கிட்ட போடு. ஆ ஆ அப்ப பாருங்க, இங்க பாருங்க, மாடு பாருங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் மாடு இரு இருப்பா தம்பி. இங்க பாருங்க அண்ணா, இங்க பாரு. அடே அடே, அட என்னப்பா அது?
இரண்டாவது பரிசு கொடுத்தாச்சா? மூன்றாவது பரிசை பெற்ற மாற்றிய உரிமையாளர்
பா நேரங்கடா நேரு. நேரங்கடா நேரு.
இவா நான் சும்மா வந்துட்டேன்.
என்னடா எல்லாம் இல்ல ஒண்ணு போதும்டா விடு.
பெரிய மாட்டில் மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டிய உரிமையாளர் கூடலூர் முனியையா. அந்த மாட்டின் பரிசு பதினையாயிரத்தி ஐந்து வழங்குபவர் K Nehruji, S Sureshkumar, P Vignesh brothers பெரிய வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
யாருக்காக கொடுங்க.
ஆனா வாங்க, துண்டு தான் இருக்கு, வாங்க.
அடுத்த மாடு இந்த வராரு வராரு வராரு. துண்டை போடுறா, ஒரு துண்டை போடுறா. மாட்டுக்காருக்கு மாட்டுக்காருக்கு துண்டை போடுறா.
இரு வந்து
மாட்டுக்காருக்கு போடுறா.
அண்ணே பரிசு கொடுக்கிற மற்ற விளைவிக்கிறேன், யாரு என்னன்னு தெரிய மாட்டேங்கிறா. பரிசு கொடுக்கிற மற்ற விளைவிக்கிறீங்க. மூன்றாவது பரிசை வழங்குவோர் K Nehruji, K Sureshkumar, V Vignesh Suresh, Periyakananur.
இங்க பாருப்பா அப்பா.
நான்காவது பரிசை பெறும் மாட்டிலே உரிமையாளர் இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம், காயலில் வாத்துக்கடை பாலு.
போ பாரியா, போ பாரியா.
பறவை நகரத்தந்தை சோனைமுத்து தேர்வு நினைவாக பத்தாயிரத்தி ஐந்து வழங்குபவர் கே ஆவாரமலை மகன் செல்வம், மனோகர லாரி சர்வீஸ், பெரிய கண்ணனூர், இருப்பு சிவகங்கை.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா ஐயா. ஒரு கவர்ல ஒரு எங்க சவரு ஏப்பு இங்க பாருங்க, நான் கவர் கொடுத்த கவரே பாத்துக்கிட்டு இருந்தா போதுமா? போங்க.
அது வேற நான் என்ன
இந்த மாட்டு உரிமையாளர் பிரைஸ் வாங்குறவர் பிரைஸ் கொடுக்குறாரு.
மாட்டுக்கு ஒரு துண்டு கொடுங்க, மாட்டோட உரிமையாளருக்கு ஒரு துண்டு கொடுங்க.
மத்தவங்க கொஞ்சம் ஓரம் பண்ணா நல்லா இருக்கேன். போட்டோ எடுக்கிற டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
என்னப்பா என்ன வேணும் துண்டு?
ஹலோ கமிட்டி,
நிக்கிறாரு பின்னாடி சுப்பரா.
அவன் கபில் அண்ணன் எங்க இருக்கான்னு பாருங்க.
அப்பா கமிட்டி
வாங்க வாங்க மாடு ஆளத்து.
ஓரமா நில்லுங்கப்பா. மாட்டு உரிமையாளர் பிரைஸ் கொடுக்குறேன் விடுங்கப்பா. ஏப்பா விளையாண்டு விட்டா கடை வந்துட்டீங்க? அவங்க மாட்டை மாட்டுக்கு போட்டோ கொடுக்க போஸ் கொடுக்கலாமா?
ஐந்தாவது பரிசை பெறும் மாட்டிலே உரிமையாளர் சிவகங்கை நகர் அருள் ஸ்டுடியோ. அந்த மாட்டிற்கு ஐயாயிரத்தி ஐந்து வழங்குபவர் பி பாரதியார், பி கபிலன், பெரிய கண்ணனூர், இருப்பு மலேசியா.
டேய் கொண்டா, சேர்த்து கொண்டா, இங்கிட்டு கொண்டா போ, டக்குன்னு போடா. எடுப்பா எடுப்பாங்கப்பா, இருப்பா, நீயும் போவாங்க.
கொடி பரிசு பரிசு பகுமானம்
தம்பி
பெரிய மாட்டில் முதலில் கொடி வழங்கி எல்லைக்கு வந்த சாரதி
கொஞ்சம் கிட்ட பாப்பா, அப்படியே பாரு.
பாண்டி சூர்யா அவர்களுக்கு கொடி பரிசு ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்து வழங்குவோர் பி மணிகண்ட பிரபு, பி சதீஷ்குமார், தமிழ்நாடு காவல்துறை, பெரிய கண்ணனூர். எளிய பரிசு ஆயிரத்தி ஐந்து வழங்குவோர் கே திருக்குமார், டி வைஷ்ணவி, பணங்குடி. அண்ணே வாங்க சாரதி
எங்க மாடு பரிசு சொல்லுங்க. எல்லா ஊரையும் எப்படி பரிசு வாங்குறான்னு பாருங்க.
ஏய் மணி,
சத்தியனே ஒரு நிமிஷம்.
ஒரு கவரை ஒரு மாடு கொடுங்க, ஒரு மாடு கொண்டா. கொடுக்குறோம் டக்குனு போறதுங்க. போறதுங்க போதுங்கல்ல, அப்புறம் ஓதுறான்னு போறதுன்னு எடுக்கிற ஒரு கவரை கொடுங்க.
வாங்கண்ணே, கவனம் பிடிங்க. தம்பி மாடு ஒழுங்கா நின்ன ஒரு நடுவு மாட்டு ரெண்டு மாடு தர மாதிரி இங்க பாருப்பா, இங்க பாருயா. அடுத்த இன்னொரு இன்னொரு மாடு.
அண்ணே கோட்டநத்தாம்பட்டி மீசை வாங்க மாட்டிட உரிமையாளர் வாங்க. விழா கமிட்டி யாதவ மற்றும் யாதவ இளைஞர்கள் பெரியனூர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கி வருகின்றார்கள்.
அது எப்படி பாது?
பெரியகண்ணனூர் யாதவ பொதுமக்கள் மற்றும் யாதவ இளைஞர் பேரவை சார்பாக செல்வனிந்த சுந்தரராசன் சேர்வை கோட்டநத்தாம்பட்டி மீசை மாற்றிய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசு வழங்கி வருகின்றார்கள்.
இப்ப இதுல ரெண்டாவது செட்டா ரெண்டாவது மாடு கொடுக்க போறீங்களா? நீங்க போங்கண்ணே. அடுத்து பரிசு வாங்கியாச்சு.
அண்ணே முடிஞ்சா நடந்து முடிந்த சிறிய மாட்டில் முதல் சுற்று, இரண்டாவது சுற்று மாட்டிய உரிமையாளர் மட்டும் இங்க வாங்க. மாடு அங்கே நிப்பாட்டிங்க, வாங்கி போய் எப்படி போட்டோ எடுக்கணுமோ எடுத்துக்கங்க.
கொடி பரிசு க்ளோஸ் பண்ணி ஆறாவது
ஆறாவது பரிசு போட்டுருக்கேன்.
எங்க வாங்க, சிறிய மாடு.
அண்ணே இரு. ஏன் ஜோப்பா ஜோப்பா கொடி பரிசு பெரிய மாடு சின்ன மாடுல.
அண்ணே பெரிய மாடு முடிஞ்சா
அண்ணா பிரைஸ் எங்கப்பா? கொடி பரிசு
கொடிப்பரிசு எளிய பரிசு பாண்டி சூர்யா அவர்களுக்கு பி மணிகண்ட பிரபு, பி சதீஷ்குமார் தமிழ்நாடு காவல்துறை பெரியகண்ணனூர், கே திருக்குமார், டி வைஷ்ணவி.
பெரிய மாட்டுக்கு ஆறாவது பிரைஸ் இல்ல.
பெரிய மாட்டுக்கு ஆறாவது பிரைஸ் கிடையாது. சின்ன மாடு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுங்க. ஃபர்ஸ்ட் மாட்டுக்குள்ள எல்கை பிரைஸும் கொடி பிரைஸும் கொடுங்க. ஃபர்ஸ்ட் உள்ள பெரிய மாட்டுக்கு கொடுத்தாச்சா? போக சொல்லுங்க. அவருக்கு எல்கை அவருக்கு எல்கை பிரைஸ் அவருக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே.
போட்டோ எடுத்தாச்சுல, அப்புறம் என்ன?
அப்ப மாடு போயிடுச்சு. பெரிய மாட்டு வந்த முதல் மாட்டுக்கு கொடுங்கப்பா ரெண்டு பிரைஸ்.
அண்ணே பெரிய மாடு பெரிய மாடு கொடி பரிசு உங்களுக்கு எழுத பரிசு கொடுத்தீங்களா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
முடிஞ்சு நிப்பாட்டுங்க, இதோட படிக்கிறேன். நீங்க வாங்க அங்கிட்டு, இங்கிட்டு வாங்க.
அங்கிட்டு கூட்டி போங்க.
மத்தாள் பூரா வாங்க.
போங்க அங்கிட்டு போங்க. அங்கிட்டு போய்
மத்தாள் போட்டு கொலை பண்ணுங்க.
அடுத்த செட்டுக்கு ரெண்டு பேரை கொண்டுட்டு வரோம். ஒரு கவர் இருக்கு, அடுத்த ஒரு கவர் கொடி பரிசு எப்படிங்க?
விடுங்க அண்ணே, ரெண்டு மாடுகள் வாங்கண்ணே. சிறிய மாடு முதல் சுற்று முதல் பரிசு சித்திரமுடி ஆசியார் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் சித்திரமுடி. அண்ணே மாடு வேணாமே, மாட்டை உரிமையாளர் மட்டும் வாங்க. தமராக்கி தனுசம்பலம் ஏழை ஆட்டம்மன் துணை தமராக்கி. அண்ணே பக்கத்துல அண்ணே இங்க வந்து இன்சூரன்ஸ் கூடாது சத்தம், அங்க போட்டோ எடுத்துலாம் இங்க. ஆமா அண்ணா நீங்க இல்ல இல்ல பொன்னால பிரைஸ் கொடுக்குறவங்களுக்கு. அண்ணே வாங்க, தமிழாக்கி தனுஷ போடா மாணிக்க வாங்க, சும்மா இல்ல கவர் வாங்கி கொடுத்து கொடுத்து விடுவீங்க. அங்க போட்டு போட்டாங்க. தமராக்கி வாங்க, சித்தமுடி, நீங்க சித்தமுடி. அண்ணே அண்ணே நீங்க வாங்க, ஒரு ரெண்டு பேருக்கும் கொடுங்க. பரிசு தொகை வழங்குவோர் T Dhanush Kannan Yadav, T Dhanush Dhanushkanth Yadav, P Jayakumar, P Jaisingh Yadav மற்றும் செல்லப்படார் நினைவாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிற இருவருக்கு பொன்னாடி போட்டி வருகின்றார்கள். யார் பரிசு கொடுக்கிறது? இந்தாங்க, இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொடுங்க. அண்ணே நீங்க ரெண்டு பேருமே பிரிச்சு எடுத்துக்கங்க. பன்னெண்டு ஐநூறு பன்னெண்டு ஐநூறு எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்க குழப்பிடுவாங்க பூராத்தையும். கவர் வாங்கி இங்க கொடுங்க. ரெண்டு பேரும் இங்க அப்ப மாட்டி விடுங்க. இங்க இங்கே வருங்க. யாருக்கு? அண்ணே ரெண்டாவது மாட்டுக்கார வாங்க.
சேட்டா ஒழுங்கா உட்காரு, வாங்கிட்டு வரோம்.
முதல் சுற்று வட்டாரம் கனிபுரம் மாநில உரிமையாளர் வாங்க. வட்டாரம் கனிபுரம் சாத்தப்பட்டி யாழினி நாச்சியார், சாத்தப்பட்டி யாழினி நாச்சியார். அண்ணே ரமேஷ் அங்க தள்ளி கொண்டு வந்து பரிசு தொகை வழங்குவோர் பி இளையராஜா என்ற Gounder, Irumbur K Azhagumurugan London, R Dhanapal plus Periyakananur. அண்ணே ரெண்டு மாடுகள் வந்துங்களா? அண்ணே பரிசு கொடுத்து வட்டாரம் கனிபுரஸ் சரிங்களா? சாத்தாபதி யாழினி நாச்சியார் அவர் கொடுத்துட்டானே, அப்படியே கவனம் கொடுத்துருங்க. அண்ணே ரெண்டு பேரும் பிடிச்சு எடுத்துக்கங்க. மூன்றாவது பரிசை பெற்ற மாநில உரிமையாளர் முதல் சுற்று மருங்கூர் இஎம்எஸ் முகமது
மாடு நிக்குதா? மாடு உங்க மாட்டுக்கிட்ட வா.
பெரிய கண்ணனூர். மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி ஐநூறு வழங்குவோர் தொழிலதிபர் எஸ் அடைக்கலம் பாவ முன்னேற்ற கழக மாநில இளைஞரணி தலைவர் புல்லூரல் இருப்பு சிங்கப்பூர் தொழிலதிபர் எம் முருகன் பானுமதி எட்டுமோர் புதுக்கோட்டை இடையப்பட்டி. அவங்களுக்கு பொருளை போடுங்க. பிரைஸ் கொடுக்கறவங்களுக்கு தான் கொண்டா ஒரு சொன்னேன்.
கொண்டாப்பா.
கவருங்க. மறுபடி இஎம்எஸ் முகமது அங்கிட்டு பார்த்துருப்பேன். இன்னொரு ஆளுங்க கார்த்திக் பெரியவர் கார்த்திக் வந்து வாங்கிக்கோங்க. அங்கிட்டு போய் போட்டோ எடுத்துக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க. தொழிலதிபர் சடையவன் யாதவ் பாவ முன்னேற்ற கழக மாநில இளைஞரணி தலைவர் புல்லூரை எதிர்ப்பு சிங்கப்பூர் தொழிலதிபர் எம் முருகன் பானுமதி எட்டு மூவர் புதுக்கோட்டை இடைப்பட்டி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். நாலாவது
போதும் போதும் போதும். ஆ நில்லுங்க நில்லுங்க.
நான்காவது பரிசை பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்
அண்ணே மறுபடியும்
வெள்ளரிப்பட்டி மனோஜ். வெள்ளரிப்பட்டி இருக்கீங்களா? அண்ணே வெள்ளரிப்பட்டி இருக்கீங்களா? அண்ணே வெள்ளரிப்பட்டி, அண்ணே இருங்க. வெள்ளரிப்பட்டி நான் கூப்பிடுறேன். நீங்க வந்து இதுக்கு நிக்கிறீங்க. கண்டிப்பட்டி வெள்ளரிப்பட்டி நீங்க மாட கொண்டாட வேணாம். மாட அங்கே வச்சுக்கிறீங்க. வெள்ளரிப்பட்டி கண்ணடிப்பட்டி ராஜேந்திர பார்க்கலாம். யாதவ ரெண்டு பேரும் பிடிச்சு கொடுங்க. பரிசு தொகை வழங்குபவர் K Alagarsamy brothers Karpaga G P Diwakar brothers Sivan Viswa பெரிய வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சரிங்களா? நாலாவது பரிசு அவர் ரெண்டு பேரும் கொடுங்க. பரிசு வழங்குறதுக்கு கொண்டாட கொடுத்துருங்க. அஞ்சு பரிசு கொடுக்கறதுக்கு கொண்டாடி கொடுத்துருங்க. அந்த தான் படிக்கிறாங்க ரங்கன் புகழ் கண்டிப்பட்டிக்கு ஆள் இல்லைன்றீங்க. கொடுத்துருங்க. ஐந்தாவது பரிசை பெற்ற மாநில புதுப்பட்டி கோமாரியம்மன் துணை மாதப்பசாமி துணை பழங்குடி திருக்குமார் பூக்கொட்டை காளிமுத்துக்குமார் நினைவாக ரத்தீஸ்வரர். பரிசு தொகை வழங்குபவர் ஏ திருமேனி பெரியகண்ணனூர். ஏ திருமேனி பெரியகண்ணனூர்.
அன்னைக்கு பாருப்பா. ஏய் நல்லா அகலம் இல்லையா? எல்லாரும் தெரியுற மாதிரி பாரு. நம்ம மூணு ஒருத்தர் மூஞ்சி
ஆறாவது பரிசை பெற்ற மாநில உரிமையாளர் மேலச்செல்வன் ஸ்ரீ ஏ திருமேனி. மாட்டுக்காரர் நிக்கிறா பாருங்க, இந்த நிக்கிறா பாருங்க. ஐந்தாவது பரிசை வழங்குபவர் ஏ திருமேனி பெரியகண்ணனூர். பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் புதுப்பட்டி கோமாரியம்மன் துணை பனங்குடி திருக்குமார் திருக்குமார் பூக்கொடை காளிமுத்துக்குமார் நினைவாக ரத்தீஸ்வரர். ரைட்டா? ஐந்தாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் மேலச்செல்வன் மாரி முத்தகர்பது லிங்கேஷ்.
பூக்கோளையும் புதுப்பட்டி.
ஆறாவது பரிசு ஆறாவது பரிசு அனுப்ப கொடுக்கணும். மேலச்செல்வன் மாரி இருக்கீங்களா?
நெற்பூர்பட்டி சொன்னாவா? ஏ மாடு இங்க வர வேணாம் ரமேஷ். ஆடு மணிக்கா போயில
இங்க என்ன இவங்களுக்கு தான் கூப்பிட்டேன்.
மாடை கூப்பிட்டு இங்க கொடுத்து முடிச்சு அங்க வந்து எடுங்க.
ஆறாவது ஆறாவது
ஆறாவது பரிசு பரிசு தொகை மூவாயிரம் கமிட்டியிலிருந்து ஐநூறு மற்றும் கொடி பரிசு கை பரிசு இணைந்து வழங்குகின்ற பி மணிகண்ட பிரபு, பி சதீஷ்குமார், தமிழ்நாடு காவல்துறை பெரியகண்ணனூர் திரு கே திருக்குமார், டி வைஷ்ணவி பணங்குடி வழங்குகின்றார், இணைந்து வழங்குகின்றார்கள். கவர்னர் பாரதி.
இங்க பாருப்பா, ஏய் தம்பி, கவரை இங்கிட்டு கொடுத்துட்டு அங்கிட்டு திரும்பினா யாரு பாவம்?